ஓம் முருகா முருகா, விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மெதவானை வந்து தடு போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவான குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர்மாலை இந்த மாலை தந்து தீர வந்து குறுகாயோ மறிவான குன்றிலுரை மதியானா மலைமாவு அலை வேலை என்ற வடிவேலீரா அறிவாளி ரிஞ்சு மடியாரி கஞ்சல் அழகான செம்பொன் மயில் மேல மருந்து அலைவாயு கந்த பெருமானே சொல் விளக்கம் விரல் மாற நாம் மண்மதன் ஐந்து மலர்வாணி சிந்த ஐந்து மீது வெயில் காய அகாயத்து நிலவு அதிகமாக வெயில் போல காய மித வாடை வந்து நிதானமான தென்றல் காற்று வந்து தழல் போல ஒன்ற போல வீசி பொருந்த வினை மாத பிரந்தம் வசை கூற விம்பம்பு பேசும் பெண்ட தத்தம் வசை மொழிகளை கூற குறவான குன்றில் உரை குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை கொண்ட பள்ளி போன்ற பெண்ணாகிய நான் அடைந்த கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை குளிர்ந்த மாலை பொழுதி அணி மாலை தந்து நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து குறை தீர வந்து குறுகாயோ என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியம் பெற்று வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே வலை மாவு சிந்த கிரல் அஞ்ச மறையும் மாமரமும் வீழ்ந்து படவும் அலை வேலை என்று அலை கடல் கொண்டவித்து அஞ்சவும் வடிவேலி வீசிய அதிதீரனே அறிவால் அறிந்து அறிவு கொண்டு உன்னை அறிந்து உன் இருத்தால் நிறைஞ்சும் இருத்தால் கலரும் வணங்கும் அடியாரிட கலைவோனே அடியார்களின் துயரை கலைப்பவனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அழகிய மயில் மீது அமர்ந்து கந்த பெருமானை திருச்செந்தூரில் மகிழ்ந்த மரும் பெருமானை வணக்கம் மக்களே நம் வேலூர் ஓசூர் தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணியன் திருக்கோவில் மலைமேல் அமைந்திருக்கும் தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமுள்ள முருக சிலை தான் உள்ள ஏசியாவிலே மிகப்பெரிய மூன்றாவது சிலையாக அமைந்துள்ளது முதலாவது மலேசியா இரண்டாவது சேலம் மூன்றாவது தற்போது நம் வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது இந்த தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமுள்ள முருக சிலைக்கான கும்பாபிஷேகம் வரும் ஜூன் எட்டாம் தேதி மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது இதில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு முருகரன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம மைண்ட் ப்ளோயிங் வேலூர் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அது மட்டும் இல்லைங்க லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மைண்ட் ப்ளோயிங் வேலூர் யூடியூப் சேனலின் நன்றி வணக்கம்